நம்ம கார்த்திக் சுப்புராஜ் வந்து சமீபத்தில் ஒரு இன்டர்வியூ கொடுத்துருந்தார். அந்த இன்டர்வியூவில் அவர் பேசிகிட்டு இருக்கும்போது திடீர்னு அவருக்கு ஒரு ஃபோன் கால் வந்தது. அந்த ரிங்டோனை பார்த்து தலைவரோட ரசிகர்கள் எல்லாரும் உற்சாகம் அடைஞ்சு அந்த வீடியோவை பயங்கரமாக ஷேர் பண்ணிகிட்ருக்காங்க. அது என்ன ரிங்டோன் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கார்த்திக் சுப்புராஜ் வந்து தலைவரோட தீவிரமான ரசிகர், வெறியர், பக்தர், இப்படி என்ன வேணாலும் சொல்லலாம். ஏன்னா அந்தளவுக்கு தலைவர் மேலே ஒரு வெறித்தனமான அன்பு காட்டுறவர். தலைவரை வச்சு பேட்டை படம் கொடுத்தாரு. ரசிகர்களுக்கு அந்த படம் வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது. ஒரு ஃபேன் பாய் சம்பவம் தான் பேட்டை. அப்படிப்பட்டவர் மீண்டும் தலைவரை டைரக்ட் பண்ண போகிறார் அப்படின்னு ஒரு தகவல் வெளியாயிட்டிருக்கு. டைரக்ட் பண்ணார்னா ரசிகர்களுக்கு அதை விட மகிழ்ச்சி வேறு எதுவும் இருக்க முடியாது. சரி, இப்போது கார்த்திக் சுப்புராஜ் வந்து என்ன ரிங்டோன் வச்சுருக்காரு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப ஆவலாக இருப்பீங்க. எஸ், அவர் வந்து தலைவரோட அண்ணாமலை படத்துலேருந்து அந்த தீம் மியூசிக் தான் வச்சுருக்காரு. அந்த ரிங்டோன் ஒழிச்ச உடனே கார்த்திக் சுப்புராஜ் அப்படி லைட்டாக சிரிப்பாக இருப்பாருங்க. தலைவரோட ஃபேன் பாய்ங்க அவர். இப்போது நீங்களே அந்த வீடியோவை பாருங்கள்.
ஒரு மாதிரி பிளாங்க்.
அப்ப எல்லாமே உங்களுக்கு தெரியுதுல்ல, உங்களுக்கு எல்லாமே தெரியுது.